அன்பு நெஞ்சங்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் ஐபிகே. இன்னைக்கு மிக முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். எதை பற்றி அப்படின்னா, உலகத்தை மாற்றிய 5 சிறந்த ஈரானிய தொழிலதிபர்களை பற்றி விரிவாக இப்போது நாம் பார்க்கலாம். இஸ்ரேல் மற்றும் ஈரான் போர் மற்றும் அதனுடன் கூடிய பரபரப்பான நிகழ்வுகளால் கவனத்தை ஈர்த்துள்ள நிலையில், ஈரானியர்கள் கட்டி எழுப்பிய பில்லியன் டாலர் வணிக சாம்ராஜ்யங்கள் பற்றி ஒரு சில இன்ஃபர்மேஷனை உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன். அதற்காகத்தான் இந்த வீடியோ. உலகளாவிய தொழில்நுட்பம், நிதி மற்றும் விண்வெளி துறைகளில் ஈரானியர்களின் தாக்கம் மிகவும் அதிகமாக இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. முதல் நபர் பியர் ஒட்மையார். இவருடைய சொத்து மதிப்பு $10.4 பில்லியன். ஈபே நிறுவனத்தை 1995இல் தொடங்கி உலகத்தின் தலைசிறந்த ஒன்லைன் ஏல விலையை உருவாக்கினார். இரண்டாவது நபர் பெக்ஸ்தாக் எக்பாலி. இவருடைய சொத்து மதிப்பு 4.4 பில்லியன். கிளியர் லேக் கேபிட்டல் நிறுவனத்தை தொடங்கிய இவர் $90 பில்லியன் மதிப்பில் சொத்துக்களை நிர்வகிக்கிறார். 2022இல் செல்சி எஃப்சியை வாங்கியதில், அந்த பங்குகளை வாங்கியதில் மிகவும் முக்கிய பங்காற்றினார். மூன்றாவது நபர் ஃபர்ஹாத் மொசாரி. இவருடைய சொத்து மதிப்பு $2.8 பில்லியன். இவர் கணக்காய்வாளராக பணியாற்றி பின்னர் ஏராளமான உலகளாவிய முதலீடுகள் மூலம் மிகப்பெரிய செல்வந்தரானார். அர்செனல் எஃப்சி மற்றும் எவர்டன் எஃப்சியின் பங்குகளை அதிக அளவில் பெற்றிருக்கிறார். நான்காவது கேம் கபாரியன். இவருடைய சொத்து மதிப்பு $2.5 பில்லியன். விண்வெளி மற்றும் அணுசக்தி துறைகளில் முன்னோடி. 2024இல் நாசாவுக்கு பிறகு முதன்முறையாக நிலவில் இறங்கிய இன்ட்யூட்டிவ் மெஷின்ஸ் நிறுவனம் இவரது வழிகாட்டுதலின் கீழ் செயல்படுகிறது. ஐந்தாவது ஐசக் லாரியன். இவருடைய சொத்து மதிப்பு $1.1 பில்லியன். எம்ஜிஏ என்டர்டைன்மெண்ட் மூலம் பிராட்ஸ் பொம்மைகளை உருவாக்கியவர். மேட்டல் நிறுவனத்துடன் நடத்திய வழக்கில் வெற்றி பெற்றதும் எம்ஜிஏவை உலகின் மிகப்பெரிய தனியார் பொம்மை நிறுவனமாக மாற்றியது குறிப்பிடத்தக்கது. இந்த ஈரானிய பணக்காரர்களின் சாதனைகள் அவர்களின் வேர்கள் எங்கு இருந்தாலும் உலகளாவிய ரீதியில் தாக்கம் ஏற்படுத்த முடியும் என்பதை நிரூபிக்கின்றன. போர் மற்றும் அரசியல் பதற்றத்தை மீறி அவர்கள் உருவாக்கிய சாம்ராஜ்யம் நமக்கு முன் மாதிரியாக இருக்கின்றன. நன்றி, வணக்கம்.